சாந்தி, கதவு திறந்திருக்கு. உங்க அப்பா வந்துட்டார் போல இருக்கு. என்னம்மா பண்றது?
விடுமா, எதையாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம்.
நில்லுங்க. எங்க போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும்?
அது அது வந்து
கோயிலுக்கு போயிட்டு வரோம்ப்பா.
கோயிலுக்கா? என்ன லட்சுமி திடீர்னு ஏதாவது வேண்டுதலா?
ஆமாப்பா.
என்னம்மா, நான் உங்க அம்மாவை கேள்வி கேட்டா நீ பதில் சொல்லிக்கிட்டு இருக்க, அவ வாயை திறந்து பதிலே சொல்ல மாட்டாளா? அம்மா, கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களே, பிரசாதம் எங்க? பிரசாதம் எங்கேன்னு கேட்டேன். ஓ, நீங்க போன கோயிலில் பிரசாதம்லாம் கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அம்மா, இது என்ன கையில் பேகு, சாப்பாட்டு பாத்திரம்லாம் இருக்கு? ஆ சாந்தி, எப்பல இருந்துமா நீயும் போய் பேச ஆரம்பிச்ச?
என்ன மன்னிச்சிடுங்க. நான் உங்களுக்கு தெரியாம நம்ம புள்ளைய பார்த்துட்டு வந்தது தப்புதாங்க.
நம்ம பிள்ளையா? யாரு யாரு நம்ம பிள்ளை?
மோகன்,
மோ கண்ட கண்ட நாய்களை பத்தி எல்லாம் என்கிட்ட பேசாத, என் கோபத்தை அதிகப்படுத்தாதேன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். நம்ம குடும்பம், மானம், மரியாதை, கௌரவம் எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டு என்னை அவமானப்படுத்திட்டு போனவனை பத்தி இன்னொரு தடவை வாயை திறந்து என்கிட்ட பேசாத.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அவன் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்கான். அவன் முன்ன மாதிரி இல்லைங்க. என் கையால சாப்பிடணும்னு ஆசைப்பட்டான், அதனாலதான் சாப்பாடு கொண்டு போனேன்.
ஓ, பெத்த பாசமா? அதான் அவன் ஆசைப்பட்டான் உடனே சாப்பாட்டெல்லாம் கையில எடுத்துக்கிட்டு அவன் இருக்கிற இடத்துக்கே தேடி போயிட்டியா? என்னை விட உன் புள்ள உனக்கு முக்கியமா போயிட்டான் இல்ல?
நீங்க என்னங்க இப்படி பேசுறீங்க? ஒரு அம்மா கிட்ட புருஷன் முக்கியமா மகன் முக்கியமான்னு கேட்டா என்னங்க சொல்றது? ரெண்டும் தான் முக்கியம்.
அதுதான் இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுல ஒண்ணுதான் முக்கியம். அதை நீ முடிவு பண்ணிக்க, அவனா இல்ல நானான்னு. என்ன பேச்சு வரலையா? நானே பேசுறேன். என் பேச்சை மீறி இது மாதிரி ஏதாவது மறுபடியும் ஒரு தடவை நடந்துச்சுன்னா அப்புறம் என்ன இந்த வீட்டில் பார்க்க முடியாது. இந்த பார், உனக்கு உன் பையன்தான் முக்கியம்னா இப்பவே சொல்லிடு, நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன். அப்புறம் நீ உன் பிள்ளையோட சேர்ந்து சந்தோஷமாயிரு, அதை நான் தடுக்கல.
ஏன்பா இப்படியெல்லாம் பேசுறீங்க? அண்ணன் ரொம்ப பாவம்பா. அவன் வீட்டுக்கு மறுபடியும் வரணும்னு எவ்வளவு ஆசைப்படுறான் தெரியுமா? உங்க பிடிவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு அம்மா சொல்ற மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம்ல.
பின்ன என்னம்மா பின்ன, நான் பண்றது ஒன்றும் பிடிவாதம் இல்லை, விசுவாசம். என் நண்பனுக்கு நான் காட்டுற விசுவாசம். இந்த பார் லட்சுமி, சாந்திக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கிற இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்துச்சுன்னா நான் அப்படித்தான் பேசுவேன். அதனால என் பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த வீட்டில் ஒழுங்கா இருக்கிறதா இருந்தா இரு, இல்லைன்னா நான் இப்பவே வெளியே போயிடுறேன்.
அப்பா போதுங்க, வார்த்தையால கொல்லாதீங்க. இனிமே உங்க பேச்சை மீறி நாங்க நடந்துக்க மாட்டோம்.
அப்படியே லெஃப்ட்ல வா. அங்கேயே நில்லு. நான் கேட்ட பணத்தை கொண்டு வந்திருக்கியா?
ம், கொண்டு வந்திருக்கேன்.
அந்த பணத்தை அங்கேயே வச்சுட்டு போ.
வராத, அங்கேயே நில்லு.
என்னை எதுக்காக இப்படி கொடுமைப்படுத்துற? இதோட என்னை விட்டுரு, உன் காலில் வேணாலும் விழறேன்.
நீ எதுக்கு என் காலில் வேணும்? நீ எனக்கு பணம் கொடுக்குற மகாலட்சுமி. நீ போய் என் காலில் விழலாமா? அது ரொம்ப தப்பாச்சே.
இனிமேலாவது என்னை சந்தோஷமா இருக்க விடு, நிம்மதியா வாழ விடு.
நிச்சயமா அது மட்டும் முடியாது. அதை உனக்கு தாலி கட்டினவங்கிட்ட போய் கேளு.
ப்ளீஸ், உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேக்குறேன், என்னை வாழவும் விடாம சாகவும் விடாம எதுக்காக இப்படி கொடுமைப்படுத்துற?
வேற என்ன, எல்லாம் பணத்துக்காகத்தான். எனக்கு எப்பப்பெல்லாம் பணம் தேவைப்படுதோ அப்பப்பெல்லாம் உனக்கு ஃபோன் பண்ணுவேன். பணத்தை மட்டும் கொடுத்தா போதும்.
பாரு, இனிமே என்னால பணம் கொடுக்க முடியாது, என்கிட்ட பணமும் இல்ல.
அப்படி ஒரு முடிவு எடுத்தினா உன் வாழ்க்கை நரகம்தான். அந்த ஃபோட்டோ
ப்ளீஸ், அப்படி எதுவும் பண்ணிடாத. இந்த பணத்துக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
ஓகே ஓகே, உன்னை பார்த்தாலும் எனக்கு பாவமாக தான் இருக்குது. இனிமே உனக்கு ஃபோன் பண்ணி பணம் கேட்க மாட்டேன். தைரியமாக போ.
Thank you, thank you very much.
Coffee குடுறா.
ஏண்டா குமார், உன் காஃபி குடிச்சா எனக்கு ஒன்றும் ஆயிராத.
டாய், என்ன என்ன வேணா சொல்லு, என் காஃபி ஏதாவது சொன்ன அப்புறம் எனக்கு கோவம் வரும்.
ம், உனக்கு கோவம் வேற வருமா?
குடி.
<laughs> சரி சரி விடு, எல்லாம் தலையெழுத்து, குடிச்சுதான் ஆகணும்.
வேணாம். அப்புறம்
ம், அதுதான்டா நானும் சொல்கிறேன், வேண்டானா நீ விடவா போற? சரி சரி குடிச்சு தொலைக்கிறேன்.
என்னடா ரியாக்ஷனே ஒரு மாதிரி இருக்கு. நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
உன் காஃபி சூப்பர்ரா.
Thank you.
ஆமா, எந்த ஹோட்டல்ரா ட்ரைனிங் எடுத்த?
ஆய்,
<laughs> யாரா?
யாருன்னு தெரியலையே, உள்ள வாங்க. ஏய் அசோக், வாடா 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 வாடா, உட்கார் உட்கார்.
ஹாய்.
இப்போதான் என்ன பார்க்கணும்னு தோணுச்சாக்கா?
அப்படி இல்லை குமார், என் பிஸ்னஸ் அப்படிடா.
ஆ
இந்த வழியா வந்தேன், சட்டுன்னு ஒன்று ஞாபகம் வந்துச்சு, வந்துட்டேன் பாத்தியா.
சரி, அதை விடு. என்ன சாப்பிட்ற சொல்லு.
ஏ, எனக்கு எதுவும் வேணாம்ப்பா.
உன்னோட பேட் லக், அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தேன்னா சூப்பராக ஒரு காஃபி சாப்பிட்ருக்கலாம்.
ஓ,
என்னடா அசோக், சாரி சொல்ல மறந்துட்டேனே, இவரை தெரிஞ்சிருக்கணுமே, யாருன்னு தெரியுதா? ஆச்சரியமா இருக்குல்ல? ஏய், உன் தம்பி கௌதமுக்கு இவர் தங்கச்சி சாந்தியை தாண்டா கல்யாணம் பண்ண போறாங்க. இவர் பேர் மோகன்.
Hello.
Oh hi, I'm Ashok. நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கிறதா சொன்னாங்களே.
ஆமாண்டா அசோக், சிங்கப்பூர்ல தான் இருந்தாரு. இப்போ இவரோட சிஸ்டர் மேரேஜுக்காக இங்க வந்திருக்காருடா.
ஓ,
என்னடா யோசிக்கிற?
இவரை பற்றி அவங்க வீட்டில் யாரும் சொல்லலையே.
எப்படிடா பேசுவாங்க? பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு வந்துட்டாரு. அதுலேருந்து இவன் மகனே இல்லைன்னு அவங்க அப்பா சொல்லிட்டாருடா. இப்போ இவன் இங்கே வந்தது கூட சிஸ்டர் மேரேஜுக்கு தான்டா. அதனால தான் இங்கேயே தங்கியிருக்கான். மேரேஜ் முடிஞ்ச உடனே இங்கேருந்து இப்படியே கிளம்பிடுவான்டா.
சாரிங்க, இவன் சொல்லித்தான் நீங்கள் சாந்தியோட அண்ணங்கிறதே தெரிஞ்சது. தேவையில்லாம உங்க பழைய விஷயத்தெல்லாம் ஞாபகப்படுத்திட்டேன். Sorry once again.
பரவாயில்லைங்க.
டேய், சாப்பிட ஏதாவது ரெடி பண்ணுறா.
ஏய், ஒன்றும் வேண்டாம் குமார், நான் உன்னை பார்த்துட்டு போலாம் தான் வந்தேன். எனக்கு டைம் ஆயிடுச்சு, இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம். ஓகே
யாரு நீ? இன்னும் ஒரு நாள் பார்ப்போம்.
ம், ஓகே, பாய்.
ஓகே, பாய் மோகன், பாய். அப்பா,
ஆ ஆ வாடா வாடா. ம், சாப்பிட்டியாப்பா?
நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன். என்ன இந்த நேரத்தில்? Anything serious?
Nothing, சும் சும்மா சும்மா தான்.
ஆ சொல்லு, என்ன விஷயம்?
அப்பா, கணேஷ் அங்கிளுக்கு மோகன் ஒரு சன் இருக்கார்ல,
ஆமா, சிங்கப்பூர்ல இருக்கிறதா சொன்னாங்க.
நான் அவரை பார்த்தேன்ப்பா. தங்கச்சி மேரேஜ்க்காக சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காரு.
அப்படியா? என்ன கணேஷ் அங்கிள் வீட்டுக்கு போனியா?
இல்லைப்பா, நான் என் ஃப்ரெண்டு குமாரை பார்க்கறதுக்காக அவன் வீட்டுக்கு போயிருந்தேன்.
ஓஹோ.
அங்கே தான் மோகனை பார்த்தேன்.
ஆமா, மோகன் உனக்கு எப்படி தெரியும்?
குமார் தான்ப்பா சொன்னான். அவன் சொல்லிதான் எனக்கு இவர் கணேஷ் அங்கிளோட சன்னுங்கிறதே தெரியும்.
ஆஹா. என்ன சொல்றாரு மோகன்? வீட்டுக்கு வர சொல்ல வேண்டியது தானே?
அவரு அவங்க வீட்டுக்கே போகாம இருக்காருப்பா.
ஆ, என்னப்பா சொல்ற?
ஆமாப்பா, அவருக்கும் அவங்க அப்பாவுக்கு ஏதோ பிரச்சனையாமே. அவர்கிட்ட பேசும்போது குமார் தான் இந்த விஷயத்த சொன்னான். அவருக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் என் எந்த தொடர்பும் இல்லைன்னு. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமாப்பா?
ம், கணேசன் சொன்னாரு. ஆனா அது பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். இப்ப அதை மனசுல வச்சுக்கிட்டு மகனை கோச்சிக்கிட்டு இருக்காரா?
ஆமாப்பா, அது விஷயமா தான் உங்ககிட்ட பேச வந்தேன். மோகன் ரொம்ப வருத்தப்பட்டு இதை பற்றி ஃபீல் பண்ணாரு. அதனால நீங்கள் கணேஷ் அங்கிள் கிட்ட இதை பற்றி பேசுனீங்கன்னா ஏதாவது ஒரு முடிவு வரும்ல.
கணேசன் கொஞ்சம் பிடிவாதக்காரர் தான். ஆனா எடுத்து சொன்னா கொஞ்சம் கேட்பாருன்னு நினைக்கிறேன். நான் பேசி பார்க்கறேன் அசோக்.
கொஞ்சம் இமீடியட்டாக பேசுங்கப்பா.
ம்,
அவ்வளோ தூரத்துலேருந்து பத்து வருஷத்துக்கு அப்புறம் வந்துட்டு ஃபேமிலி ஃபங்க்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணாமல் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா.
புரியுதுடா, கஷ்டம்தான். நான் பேசி பார்க்கறேன். ஆ, கண்டிப்பா நான் பேசுறேன்.
சரிப்பா, சரி, குட் நைட்பா.
ஆ, Good night. ம், கணேசன் மகன் விஷயத்துல கொஞ்சம் பிடிவாதமாக தான் இருக்காரு. எனிஹோ போய் பேசி பார்க்கலாம்.
ஹலோ,
சாந்தி, நான் அண்ணன் பேசுறேம்மா.
wrong number.
Hello
Hello.
Hello, நான் மோகன் பேசுறேன்.
Wrong number.
நாம் இருக்கிறதுனால ஆளாளுக்கு ராங் நம்பர் ராங் நம்பர்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் அவனோட உறவாடிக்கிட்டு தான் இருக்காங்க போல இருக்கு. ம், நான் சொன்னால் அதை கேட்க மாட்டீங்களா? ம்,
அப்பா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்ப்பா.
கொஞ்சம் நில்லு. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஆ, எனக்கு தெரியாமல் இன்னும் அவங்ககிட்ட பேசிட்டு தான் இருக்கீங்களா? ராங் நம்பர் ராங் நம்பர் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டா எனக்கு ஒன்றும் தெரியாது ஏமாத்திடலாம் அப்படின்னு தப்பு கணக்கு போட்டிங்களா? இந்த பாருங்க, இப்போ சொல்கிறேன், உங்களை பெத்தவனா அதை முதல்ல புரிஞ்சுங்க. அவ்வளோ ஈஸியாக என்னை ஏமாற்ற முடியாது. இரு, நானே எடுக்கிறேன். டேய் அறிவு கெட்டவனே, உனக்கு வெக்கம் மானம் சூடு சுரணை எதுவுமே கிடையாதா? உன்னை தான் வீட்டை விட்டே விரட்டியாச்சா, அப்புறம் என்ன? ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாது? ஏன் இப்படி எங்கள் உயிரை எடுக்கிற? நாங்கள் நிம்மதியாக இருக்கிறது உனக்கு பிடிக்கல? கொஞ்சமாவது அறிவு இருக்காடா, மானம் கெட்டவனே.
கணேசன், ஏன் இவ்வளோ கோபமா இருக்கீங்க? நான் விஸ்வநாதன் பேசுறேன்.
ஐயோ சம்மந்தி, நீ நீங்களா? வேற யாரோ நினச்சிக்கிட்டு புரியாம என்னென்னமோ கண்ணாமண்ணான்னு பேசிட்டேன். உங்களை தெரியாம பேசிட்டேன், மன்னிச்சிருங்க.
என்ன, யார் மேல கோபமா இருக்கீங்க?
அது இல்லை சம்பந்தி, ஒருத்தன் தினம் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான். எவ்வளோ தூரம் சொன்னாலும் கேட்காம திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கான். அதான் அவன் நினச்சிக்கிட்டு நான் உங்களை போய் புரியாம பேசிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க சம்பந்தி.
பரவாயில்லைங்க, தெரியாம தானே பேசுனீங்க.
இல்லைங்க, நீங்க மன்னிச்சிட்டீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, அப்பதான் என் மனசுக்கு ஆறும்.
விட மாட்டீங்களே. சரி, மன்னிச்சிட்டேன்.
அப்பா, இப்பதான் என் மனசுக்கு திருப்தியா இருக்கு. உங்களை போய் உங்களை போய் இப்படி எல்லாம் பேசிட்டேனே.
விடுங்க, தெரியாம எது செஞ்சாலும் தப்பு இல்லை. சரி, ஃபோன் பண்ண விஷயத்த மறந்துட்டேன்.
ஆ சொல்லுங்க.
உங்களை நான் நேர்ல சந்திக்கணுமே.
என்னங்க நீங்க இதுக்கு போய் என்ன சொல்லுங்க?
ம், கல்யாண வேலைகள்ல நீங்களும் பிஸியா இருப்பீங்க. உங்க டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்க எங்க இருப்பேன்னு சொல்லுங்க, நானே வந்து பார்க்கறேன்.
அதை பத்தி என்ன சம்பந்தி, நீங்க எங்க இருப்பீங்கன்னு சொல்லுங்க, நான் உடனே புறப்பட்டு அங்க வந்து சேர்ந்துடுறேன், அவ்வளவுதானே?
சரிங்க, நாளைக்கு நான் எங்க இருப்பேன்னு உங்களுக்கு ஃபோன் பண்றேன், அங்க வந்துருங்க.
ஆ சரி சம்பந்தி.